ஆபிரகாம் ஒரு தமிழர் என்கின்ற ஒரு பகுதியை, ஒரு அருமையான செய்தியை தன்னுடைய ஆராய்ச்சியின் மூலமாக மறைமலை அடிகளார் தன்னுடைய நூலிலே எழுதுவதை நான் முந்தைய இந்த பதிவிற்கு தொடர்ச்சியாக இதிலே உங்களுக்கு சொல்லுவதற்கு நான் விரும்புகின்றேன். அதாவது மாணிக்கவாசகர் வரலாறும் காலமும் என்கின்ற அந்த நூலில் பழைய பதிப்பில் 535வது பக்கம் தமிழ் மண் அதை மறுபடியுமாக மறுபதிப்பு செய்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் மூன்றாவது தொகுதியில் 104வது பக்கத்தில் வருகின்ற ஒரு பகுதியை உங்களுக்கு நான் அப்படியே வாசித்து காட்ட விரும்புகின்றேன். கிறிஸ்து சமயத்திற்குரிய முதல் ஆகமத்தில், முதல் ஆகமம் என்பது ஆதி ஆகமம் அல்லது தொடக்க நூல், இறைவன் ஆபிரகாமுக்கு எதிரே தோன்றி அருள் செய்த கால் தன் பெயர் எல்சடை என்று மொழிந்தனன் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் எல் என்னும் அடைமொழி இன்றி சடை என்னும் பெயரே இறைவருக்கு உரிய இயற்பெயராக ஜாப் என்னும் ஆகமத்தில், ஜாப் என்பது யோபு, 31 முறை வரைய காணப்படுகின்றது. இச்சடை என்னும் சொல் தமிழ் சொல் ஆதல் அறியாத ஈபுரு மொழி புலவர் இதன் பிறப்பும் பொருளும் தெரியாமையில் பெரிதும் இடர்பட்டு மயங்குவாராயினர். ஆபிரகாம் முதலான பண்டைய நாயன்மார்கள், அவர் பயன்படுத்துகின்ற சொல்லாட்சியை பாருங்கள், ஆபிரகாம் முதலான பண்டை நாயன்மார்கள் தமிழரே என்பது ஆராய்ச்சியில் புலன் ஆதலின் அவர் தமக்கு தோன்றிய இறைவன் பெயரை சடையன் என தமிழ் மொழியில் அருளி செய்தது சால பொருந்துவதே ஆம் என்பர். ஆக மறைமலை அடிகளே ஆபிரகாம் ஒரு தமிழர் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல கருணாமிர்த சாகரம் என்கின்ற நூலை, இசை நூலை எழுதிய பெரும் புலவர், பெரும் தமிழ் இசை புலவர், ஆய்வாளர் ஆபிரகாம் பண்டிதர் அவர்கள் ஆபிரகாமை பற்றிய தன்னுடைய நூலிலே குறிப்பிடுகின்ற போது தமிழ் வழி தோன்றிய தாரகை, தாரகை என்பது விண்மீனை குறிப்பது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதுக்கப்புறமா அதாவது இந்த மொழிகளினுடைய வேர்ச்சொல் ஆய்வாளர், பன்மொழி புலவர் என்பதாக அவரை சொல்லலாம். மாசோ விக்டர் அவர்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு அறிஞர். அவர்கள் எபிரேயத்தின் தாய்மொழி தமிழே. இந்த நூல்லையும் அவர்கள் என்ன செய்கிறாங்க, அதில் குறிப்பிட்டிருக்கிறத நாம் பார்க்கலாம். ஆகையினால ஆபிரகாம் என்பவர் தமிழர். இங்கே இருந்து புலம்பெயர்ந்து பல்வேறு காரணங்களுக்காக சுமேரியா, எகிப்து, அதை சுற்றி இருக்கின்ற பல்வேறு நாடுகள், அதை தொடர்ச்சியாக பாலஸ்தீனம், இந்த பகுதிகளிலே உள்ளதெல்லாம் சுமேரியர்களுடைய நாகரிகத்தோடும் தமிழ் நாகரிகமாகிய சிந்துவெளி நாகரிகத்தோடும் தொடர்புடையது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால நமக்குள்ள இந்த ஆபிரகாம் அவருடைய வழியிலே வந்த கிறிஸ்தவர்கள் வேறு, இஸ்லாமியர்கள் வேறு, நாம வேறு அப்படிங்கிற கருத்துக்களெல்லாம் நமக்கு வேண்டாம். வெளியிலிருந்து வந்த வேற்றவர்கள் ஆரியர்கள் மட்டும்தான். அவர்களும் திராவிட இனத்தோடு இங்கே இருந்து போனவங்க தான். ஆனால் வெளியில் போயிட்டு தான் நிறம் வெள்ளையாக இருக்குது, நான் உன்னை விட வெள்ளையாக இருக்கிறேன், நான் உன்னை விட உயர்ந்த ஜாதிக்காரன், இதைத்தான் நாங்கள் வெறுக்கின்றோம், இதைத்தான் நாங்கள் எதிர்க்கின்றோம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நன்றி. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.